வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கருணைக்கிழங்கு வச்சு ஒரு ஃப்ரை ரெசிபி தாங்க. எல்லாருக்கும் தெரியும், சில பேருக்கு தெரியாமல் இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கான ரெசிபி தான் இது. கருணைக்கிழங்கு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. கருணைக்கிழங்கு கட் பண்ணும் போது கை அரிக்கும். அது அரிக்காமல் இருக்க கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிட்டு அப்புறம் நீங்கள் அதை கட் பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கை அரிக்காது. நல்லா தோல் சீவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே ஈவனாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்லைசஸ் எல்லாமே ஒன்று மெலிசாக ஒன்று தடுசாக இருந்துச்சுன்னா அது குக் ஆகும் போது ஈவனாக குக் ஆகாது. அப்புறம் வந்து ஒன்று வந்து நல்லா வெந்திருக்கும், இன்னொன்று வேகாமல் இருக்கும். அதனால் கட் பண்ணும்போது ஒரே சைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ண இதை பார்த்திங்களா, இப்போ எல்லாம் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றினதும் தண்ணி லைட்டாக சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கருணைக்கிழங்கு, அதை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கருணைக்கிழங்கு அரிக்கும் இல்லையா, அது அரிக்காமல் இருக்கிறதுக்கு சாப்பிடும் போது நாக்கெல்லாம் ஒரு மாதிரி அரிக்கும். அப்படி அரிக்காமல் இருக்கணும்னா அதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. வேக வைக்கும் போது புளி சேர்த்து அதை வேக வச்சுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக ஒரு சும்மா ஒரு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வேக வைங்க. ஒரு அரை வேக்காடு நல்லா வேகணும். எதுக்காக இந்த புளி சேர்க்குறோன்னா அரிக்காமல் இருக்கிறதுக்காக. இப்போ பார்த்திங்களா, கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கத்தி இப்படி உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா அது நல்லா சாஃப்டாக இறங்குச்சுன்னா அது வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்ச நேரம் அதை வேக வைக்கலாம். இப்போ இது நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. வெந்ததை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் வந்து நம்ம ஆற வைக்க போகிறோம். இதில் அது புளியோடு சேர்ந்து வரும். அதை எடுத்துகிட்டு அந்த புளியெல்லாம் நம்ம எடுத்து வெளியே போட்டுடலாம் தனியாக. இதுக்கப்புறம் புளி தேவைப்படாது. அவ்வளோதான். நல்லா அந்த புளி கொட்டை ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இந்த புளித்தோல் எல்லாத்தையும் எடுத்து அது தனியாக வச்சுருங்க. அடுத்து ஒரு பவுல் எடுத்துகிட்டு இதில் மிளகாய்த்தூள், நான் இன்றைக்கி குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவுமே கிடையாது. குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 2-2.5 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எவ்வளோ கிழங்கு எடுத்துருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க. அப்புறம் அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள். நான் வேக வைக்கும் போது கொஞ்சம் தான் உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் உப்பு சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி பேலன்ஸ் உப்பை இதில் சேர்த்துக்கணும். அடுத்து ரவை ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை வரா மாதிரி ரவை இதில் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இந்த 4 பொருள் தான், நாலே நாலு பொருள் தான் சேர்த்துருக்கோம். உப்பு, மிளகாய்ப்பொடி, மஞ்சப்பொடி, ரவை. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து அதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி வரும் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வேக வச்ச கருணைக்கிழங்கு, அதை இந்த மாதிரி ரெண்டு சைடும் இந்த மிளகாய்த்தூள் அப்ளை பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாக அப்படியே அந்த எண்ணெய் வச்சுட்டு அப்படியே போடலாம். இல்லைனா ஃபுல்லாக அப்ளை பண்ணி மிளகாய்த்தூள் அப்ளை பண்ணி வச்சுட்டு கூட அப்புறம் எடுத்து போடலாம். இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு செஞ்சு காமிக்கிறேன். அவ்வளோதான். இந்த மாதிரி மிளகாய்த்தூள் ரெண்டு சைடும் அப்ளை பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு பேன் வச்சுட்டு அதில் நல்லா எண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வச்சுருக்கோம் இல்லையா அந்த கருணைக்கிழங்கு இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுருங்க. இப்போ இது நல்லா வேகணும். இது ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா அதை நீங்கள் திருப்பி போடலாம். திருப்பி போட வரலன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சுட்டு அப்படி லைட்டாக தள்ளினீங்கன்னா ஈஸியாக திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான். ஸோ இது வந்து நம்ம ரெண்டு சைடு நல்லா குக் ஆகணும். இந்த ரவை எதுக்கு போடுறோன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக தான் ரவா சேர்க்குறோம். உங்களுக்கு அப்படி வேண்டாம்னு நினச்சாலும் அதை விட்டுறலாம். இப்போ இன்னொரு சைடு வெந்தோடனே திருப்பி இன்னொரு சைடு திருப்பி போடுங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நம்மளோட கருணைக்கிழங்கு இப்போ பாருங்கள் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மொறு மொறுன்னு இருக்கும். ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இது கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக சின்ன பசங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறையா ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது, எல்லாத்தையும் பாருங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.